இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். முடிகொண்ட மத்தமும் முக்கண்ணனின் நோக்கும் முறுவலிப்பும் துடிகொண்ட கையும் துளைந்த வெண்ணீரும் சுரிகுழலாள் படிகொண்ட பாகமும் பாய்புலித்தோளுமென் பாவி நெஞ்சில் குடிகொண்டவா தில்லை அம்பல குறை தில்லை அம்பல கூத்தன் குறைகளலே. அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமையெல்லாமும் குன்றே அணையா என்னை ஆட்கொண்ட போது போதே கொண்டிலையோ இன்றோர் எனக்கோர் இடையூறு என்றோ எனக்கோர் இடையூறு எனக்கு உண்டோ எண்டோள் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானே இதற்கு நாயகனே. அல்லி அம்பலத்தாமூர் செல்ல வழிவகுத்த தென்தில்லை கொல்லை விடையேறிய கூத்தரங்கராக செல்வம் நிறைந்த சிற்றம்பலத்தம்மானை சேர்ந்தனையே. சொல்லாண்ட சுருதிப் பொருள் சோதித்த தூய்மனம் தொண்டருள்ளி சில்லா நடியும் சில தேவர் சிறுநெறி தேராமே. வில்லாண்ட கனகத்திரன் மேனி விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டெனும் பதங்கடந்தானுக்கே பல்லாண்டு கூறிடுமே. நின்றாலும் இருந்தாலும் நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்றாடும் மலர்பாதம் ஒரு காலம் மறவாமை, மன்றாடும் மலர்பாதம் ஒரு நாளும் மறவாமை, குன்றாத குணமுடையார் தொண்டராம் குணம் மிக்கார். குணமுடையார் தொண்டராம் குணம் மிக்கார். துள்ளு மத வேட்கை கணையாலே தொல்லை நெடும் நீல கடலாலே வள்ளல் தொழு ஞான கழலோனே வள்ளி மணவாள பெருமானே. மெல்லவரு சோலை குயிலாலே மெய்யுருகுமானே தருதாலே தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமரேச திரளோனே வள்ளல் தொழு நாண கழலோனே வள்ளி மணவாள பெருமானே. வள்ளல் தொழு ஞான கழலோனே வள்ளி மணவாள பெருமானே. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு தெரிந்தேன் திருவே வெறுவிப்பிருந்தேன் என் நண்பர் பெருமை எண்ணா கரும நெஞ்சால் விழுந்தே அறிந்தே விழும் நரகு குறவாகிய மனிதரையே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேமைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் பொழுது சிறப்பாக அமைய எல்லோருக்குமாக வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.